வணக்கம் நண்பர்களே, IDBI Bankல் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது என்னென்ன பதவிக்கு எவ்வளோ காலி பணியிடங்கள், என்ன சம்பளம் போன்ற விவரங்கள் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணலை அப்படின்னா subscribe பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். IDBI Bankல் பார்த்தீங்கன்னா பல்வேறு பதவிக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கிறதுக்கு 26/3/2019 முதல் 8/4/2019 வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். கட் ஆஃப் டேட் ஃபார் எலிஜிபிலிட்டின்னு சொல்லிட்டு மார்ச் 1, 2019 அன்றைக்கி கொடுத்துருக்காங்க. கேண்டிடேட் வந்து அப்ளை ஒன் போஸ்ட்டுக்கு தான் அப்ளை பண்ணிக்க முடியும். இதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலியமாக விண்ணப்பிக்கும். www.idbi.com அப்படிங்கிற இணையதளத்தில் போய்ட்டு நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். அந்த இன்டர்வியூக்கு கலந்துக்கிறவங்களுக்கு group discussion, personal interview, document verification இதெல்லாம் வந்து நடைபெறும். இதன் மூலியமாக தான் தேர்வு செய்ய போகிறாங்க. என்னென்ன பதவிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஜிஎம் கிரேட் டிக்கு பார்த்தீங்கன்னா 3 காலி பணியிடங்கள், 3மே ஜென்ரலுக்கு தான். ஏஜிஎம் போஸ்ட் பார்த்தீங்கன்னா கிரேடு 3ல் சாரி கிரேடு சியில் பார்த்தீங்கன்னா 5 போஸ்ட்டு, இதில் வந்து 4 ஜென்ரலில், ஒரு பதவி ஓபிசியில். மேனேஜர்களில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 32 காலி பணியிடங்கள், ஒரு ஜென்ரலில் 17, எஸ்சியில் 4, எஸ்டியில் 2, ஓபிசியில் பார்த்தீங்கன்னா 8, EWSல 1. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 40 காலி பணியிடங்கள், 24 ஜென்ரலில், எஸ்சியில் 4, எஸ்டியில் 2, ஓபிசியில் 9, EWSல 1. கேண்டிடேட்டுக்கு இது ரிலாக்ஸேஷன் கொடுத்து age relaxation detail as per government as per கொடுத்துருக்காங்க. டிஜிஎம்முக்கான வயது வரும் பார்த்தீங்கன்னா 35 வயது முதல் 45 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி graduate with first class in any stream சொல்லியிருக்காங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸ் படித்தவர்களுக்கும் ICWA MBA படித்தவர்களுக்கும் முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா 12 வருடம் வந்து அனுபவம் இருக்கணும் அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஜாப் ப்ரொஃபைலோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் நோட் பண்ணி அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. டிஜிஎம் டாக்ஸேஷன் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு காலி பண்ணால் இதில் 35 வயது முதல் 45 வயது வரை ஏஜ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி MBA, ICWA, CA படித்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. 12 வருடம் அனுபவம் இருக்கணுங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜாபோட ப்ரொஃபைல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துக்காங்க. ஏஜிஎம் ஃபேட் இதில் பார்த்தீங்கன்னா 3 காலி பணியிடங்கள், 28 வயது முதல் 36 வயது இருக்கணும். இதுலையும் graduate first class any stream சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா CA, MBA, ICWA படித்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இதில் 7 வருடம் அனுபவம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. ஜாபோட ப்ரொஃபைல் கொடுத்துருக்காங்க. ஏஜிஎம் டாக்ஸேஷனில் பார்த்தீங்கன்னா 28 வயது முதல் 36 வயது வரை இருக்கலாம் சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான கல்வி தகுதி Any Degree, CA, MBA, ICWA படித்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. Direct tax profile, indirect tax profile இதில் வந்து 7 வருட அனுபவம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
மேனேஜர் ஃபேர் டாக்ஸேஷன் இதில் பார்த்தீங்கன்னா 17 காலி பணியிடங்கள், 25 வயது முதல் 35 வயது வரம்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Qualification graduate first class in any stream சொல்லியிருக்காங்க. CA, MBA, ICWA படித்தவர்களுக்கு முன்னுரிமை, 4 வருட அனுபவம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Account profile, balance sheet management profile, budget planning profile இது சம்மந்தமாக ப்ரொஃபைலோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. மேனேஜர் ட்ரெஸரி இதில் பார்த்தீங்கன்னா 5 காலி பணியிடங்கள், 25 to 35 வயதுக்குள்ளே இருக்கணும். இவங்களும் Any Degree, CA, MBA, CFA போன்ற படித்தவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. 2 வருடம் வந்து ட்ரெஸரியில் அனுபவம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மேனேஜர் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா இதில் 5 காலி பண்ண 25 வயது 35 வயதுக்குள்ளே இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Graduate in first class any discipline from recognised யூனிவர்சிட்டின்னு சொல்லியிருக்காங்க. CA, ICWA, MBA, CFA, MA economics சம்மந்தம் படித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. 2 வருடம் அனுபவம் இருக்கணும், பேங்கிங் செக்டாரில் ஒர்க் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேனேஜர் கார்ப்பரேட் பேங்கிங் சொல்லியிருக்காங்க. 5 காலி பணியிடங்கள், 25 வயது 35 வயதுக்குள்ள வயது வரம்பு இருக்கணும். Graduate with first class in any discipline சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட் CA முடித்தவர்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ICWA, MBA படித்தவர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். 3 வருடம் அனுபவம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நோட்டுன்னு சொல்லி டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. ரிலாக்ஸேஷன் ஏஜ் டீட்டெயில் SC STக்கு 5 இயர்ஸ், OBCக்கு 3 வருடம், PW candidate 10 years கொடுத்துருக்காங்க. ரிசர்வேஷன் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. ஸோ சேலரியோட டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டெப்டி ஜென்ரல் மேனேஜருக்கு 33,600 இருந்து பேசிக் ஆரம்பிக்குது. இவங்களுக்கு 53,900 வரைக்கும் பேசிக் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி அசிஸ்டன்ட் ஜெனரல் மேனேஜருக்கு பார்த்தீங்கன்னா 42,070 ரூபாயில் இருந்து இவங்களுக்கு 51,490 ரூபா கொடுத்துருக்காங்க. மேனேஜர் கிரேடு பிக்கு பார்த்தீங்கன்னா 31,705 ரூபாயிலிருந்து 45,950 ரூபா வரைக்கும் கொடுத்துருக்காங்க. Terms and appointment posting detail கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துருங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து குரூப் டிஸ்கஷன், பர்சனல் இன்டர்வியூ உண்டு. இதை பேஸ் பண்ணி தான் வந்து தேர்வு செய்ய போகிறாங்க. லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட் என்னென்ன இன்க்ளூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்கள் கொடுத்துருக்காங்க. Print of original and valid interview call letter. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரூஃபுக்காக பர்த் சர்டிஃபிகேட்டு இல்லை 10th standard mark sheet இந்த விவரங்கள் கேட்குறாங்க. Working experience, caste certificate, EWS இது சம்மந்தமாக PW கேண்டிடேட்டாக இருந்தால் அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டு இதெல்லாம் கேட்குறாங்க. நீங்கள் படித்த கல்விக்கான சான்றிதழ், நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் இது எல்லாத்தையும் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா SC STக்கு 150 ரூபா, அதர்ஸுக்கு வந்து 700 ரூபா சொல்லியிருக்காங்க. மோட் ஆஃப் பேமெண்ட் ஆன்லைன் மூலியமாக செலுத்த முடியும், அது விவரங்கள் கொடுத்துருக்காங்க. எப்படி விண்ணப்பிக்கிறது பார்த்தீங்கன்னா www.idbi.com இந்த வெப்சைட்டில் போய்ட்டு விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் முழுவதும் படித்து பார்த்துட்டு விண்ணப்பிங்க. ஜென்ரல் எலிஜிபிலிட்டி, ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் போன்ற விவரங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க.
அனெக்சர் 1 கொடுத்துருக்காங்க. கைட்லைன் வந்து எப்படி ஸ்கேன் பண்ணி ஃபோட்டோகிராஃப் சிக்னேச்சர்லாம் இருக்கணும் அப்படிங்கிற தகவல் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் படித்து பார்த்துட்டு இந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. இதனோட டீட்டெயில் ஃபுல்லாகவே வந்துட்டுனா டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் நான் வந்து என்க்ளோஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நீங்கள் படித்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பதவிக்கு விண்ணப்பிங்க. ஓகே, நம்ம இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தவறாமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்கும் வேலையில்லாத நண்பர்களுக்கு இதை ஃபார்வர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ பதிவு சந்திப்போம். நன்றி. Thank you.